வெடக்கோழி குடல் கிடச்சிச்சு. முட்டை, ஈரல், ரத்தம் இது எல்லாத்தையும் வச்சு கொஞ்சமாக எப்படி கிரேவி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குடலை க்ளீன் பண்ணுறதுல ரொம்ப ஈஸிங்க. சிசர் எடுத்துட்டு குடலுக்கு நடுவில் நெட்டாக கீறி விட்டுட்டு அப்படியே கழுவுனோம்னா 2 நிமிஷத்தில் கழுவி போடலாம். பாருங்கள், கொழுப்பு பார்க்க பார்க்க அம்முட்டு ஆசையாக இருக்குது. இந்த பார்த்தீங்களா, நெட்டாக கீறி விட்டு சிசர் வச்சு தான் கீறணும். அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வெங்காயம் மட்டும் போட்டு வதக்கி இந்த குடலையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி, மிளகாத்தூள், உப்பு இப்படி வச்சாத்தான் எனக்கு பிடிக்கும். அந்த மாதிரி செஞ்சுருக்கேன். நீ உங்களுக்கு எப்படி தேவைன்னாலும் என்னென்ன பொடி போடணுமோ போட்டுக்கோங்க. அம்முட்டு ருசியாக இருக்குங்க. ஏன்னா விலை கூட போட்டு நாட்டுக்கோழி வாங்குறேன். அந்த குடலெல்லாம் வேஸ்ட் ஆக்கிட்டேன்னா நல்லா வேகவும் அப்படியே ரத்தத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டோம்னா அப்படியே அந்த முட்டை கருவோடு உடையாமல் கொழுப்பு தனியாக, ஈரல் தனியாக, குடல் தனியாக, அப்படியே ஒவ்வொரு ஐட்டமும் ஒவ்வொரு ருசியாக இருக்குது. சுடு சாதத்தில் அப்படியே கொஞ்சமாக போட்டு அந்த எண்ணெயோடு போட்டு பெரட்டி அடித்தோம்னா இன்னும் ஒரு சுற்று 4 உலக்கட்டை சோறு சேர்த்து போகும். நாட்டுக்கோழி குடல் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க.